ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி கெடுதல் நினைக்கும் போது நன்மையும் நன்மை நினைக்கும் போது கெடுதலும் நடக்கிறது, இது உண்மை. பொதுவாகவே விருச்சக ராசி எப்போவுமே யாருக்கும் இயல்பாகவே வந்து கெடுதல் நினைக்காது. அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து போராமப்படக்கூடிய எண்ணம் என்பது விருச்சக ராசிக்கு கிடையாது. அவர்களுடைய உழைப்புக்கு அவர்களுடைய உயர்வு, நம்முடைய உழைப்பு இருந்தால் அதை காட்டிலும் உயரலாம்ன்ற ஒரு பழமொழிக்கிணங்க அவர்களுடைய வாழ்வியல்ல தன்னுடைய முயற்சியும் தன்னுடைய பலத்தையும் முழுமையாக நம்புவாங்க. அதாவது மற்றவங்களை நம்புறதை விட அவங்க மேலே நம்பிக்கை அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எப்போவுமே கூடாது உண்மை. அவங்க மேலே அவங்க ரொம்ப நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அந்த ஒரு குணம் கொண்ட இவர்கள் கடந்த காலகட்டத்தில் மற்றவங்களுக்கு கெடுதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, எந்த விதத்திலும் மற்றவர்களுக்கு தொந்தரவு கொடுத்துருக்க மாட்டாங்க. அதாவது வீண் வம்புக்கு போயிருக்க மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருந்திருப்பாங்க. மற்றவங்களுக்கு எந்த விதத்திலும் தொந்தரவு கொடுக்காம தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிருப்பாங்க. உதவி செஞ்சுருக்க மாட்டாங்க யாருக்கும் எந்த விதமான, அதாவது உதவி செஞ்சுருக்க மாட்டாங்கன்னா வாண்டடாக செய்யணுன்ற எண்ணம் இருந்தாலும் அதை செயல் வடிவமாக பெருசாக மிகைப்படுத்தியிருக்க மாட்டாங்க. செய்யணுன்ற எண்ணம் மட்டும்தான் மனசில் இருந்திருக்கணும். ஆனால் அதனுடைய செயல் இல்லாத காரணம் அப்போ வந்து பெருசாக வந்து நன்மை செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்போ கெடுதல் செய்ததாக நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட இப்போ இருக்கக்கூடிய எந்த டைமில் இவங்களுக்கு குரு பார்வை கிடச்சி அதன் மூலம் சுபத்தன்மை பெற்ற விருச்சகம் கஷ்டப்படுறவங்களை பார்த்துட்டு இவங்களால் அந்த இடத்துல இருந்து விலக முடியாது. அவங்களுடைய கஷ்டத்தில் பங்கேற்றுக்கணும். அட்லீஸ்ட் அவங்களுக்கு நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்லிட்டு போனால் தான் இவங்க மனசுக்கு ஒரு திருப்தி, புரியுதுங்களா? அந்த மாதிரியான ஒரு நிலை. அப்போது ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டம்னு இவங்க முன்னாடி வந்து நின்னாங்கன்னா அவங்க என்ன சொன்னாலும் உதவி செய்வாங்க. உதவி செய்வதன் மூலமாக இவங்களுக்கு பெரிய நன்மைகள் இருக்காது. அதாவது நம்ம அதை யாருக்குமே எந்த உதவியும் செய்யலைங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு என் வேலையில் மட்டுமே கவனமாக இருந்தேன். யார் எக்கேடு கேட்டால் என்னன்னு நான் போயிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்து நான் கஷ்டப்படுறேன். பத்தாததுக்கு அப்போ எனக்கு நல்லா இருந்த மாதிரி இருக்குது. இப்போ சுத்தமாக எந்த முயற்சிக்கான வளர்ச்சியுமே கிடையாது. ஸோ டோட்டலாக வந்து லாக் ஆகிடுச்சு. எந்த வளர்ச்சியும் கிடையாது, முன்னேற்றமும் கிடையாது. ரொம்ப மனசு குழப்பமாக இருக்குது, கவலையாக இருக்குது, ஒரு விதத்தில் பயமும் கூட இருக்கும். கண்டிப்பாக இது உண்மை. அப்போ வந்து இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, விருச்சக ராசி அவங்களுடைய செயல்பாட்டில் மட்டுமே கவனம் செலுத்தும் போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்ல முன்னேற்றம் இருந்தது. இப்போ மற்றவங்களுடைய கஷ்டங்களில் பங்கேற்று கொள்ளக்கூடிய அந்த ஒரு நல்ல விஷயம் இது. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறதுன்றது நல்லது தானே. அப்போ இந்த நல்லது செய்யும்போது அவங்களுக்கு மொதல் இருந்த மாதிரி இப்போ நல்ல பலன் கிடச்சிருக்காது. அதுதான் உண்மை. அவங்களுடைய முயற்சிகள் முன்னேற்றங்கள் எதுவும் பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. அதே மாதிரி எவ்வளோ விஷயங்களை இறங்கி போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க, பொறுத்து போவாங்க.
நன்மை இருக்காது. இவங்க பொறுமையாக போக போக தான் இவங்களை வந்து இன்னும் ரெண்டு கூட கஷ்டப்படுத்துவாங்க இப்போது. ஆனால் கடந்த காலகட்டம் பொறுமை இருந்திருக்காது, எடுத்தோம் கவுத்தோன்னு பேசியிருப்பாங்க, கோபமாக பண்ணியிருப்பாங்க, சில விஷயங்களில் முரட்டுத்தனமாக முன்கோபம் நிறைஞ்சவராக இருந்திருப்பாங்க. ஆனால் அப்போ வந்து இவங்களை பார்த்து எல்லாம் ஒதுங்கி விளங்கி போயிருப்பாங்க. ஆனால் இப்போ இவங்க ரொம்ப அன்பாகவும் நல்ல குணவானாகவும் இருப்பாங்க. யாருமே இவங்களை கண்டுக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து ஒதுக்கி வைப்பாங்க, எல்லாருமே வந்து இவங்களை ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரியான ஒரு தோற்றத்திற்கு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால் இப்போ என்னென்னா, விருச்சக ராசி கடந்த காலகட்டம் கோபம், தைரியம், வேகம், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போனது, யாருக்கும் உதவி செய்யலை, இந்த மாதிரியான சில விஷயங்கள் அவர்களுக்கு அப்போ அவங்களுடைய செயலில் வெற்றியை கொடுத்துச்சு. ஆனால் இப்போது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்கிறது, தானம் பண்ணுறது, ஹெல்ப் பண்ணுறது, ஒருத்தவங்களுக்கு ஒரு நல்லா நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுகிறது, அல்லது சோம்பேறித்தனம்ன்றது இவங்களுக்குள்ளே வந்து டோட்டலாக இப்போ நல்ல ஒரு மனுஷன், ஆனால் இவங்களுக்கு வளர்ச்சி கிடையாது. புரியுதுங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால இப்போ விருச்சக ராசிக்கு டோட்டலாகவே எவ்வளோ விஷயங்களை நினச்சி மனதில் கவலை இருக்கும். ஆனால் கடந்த காலகட்டம் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. அந்த பிரச்சனைக்கான தீர்வுக்கான முயற்சிக்கான முன்னேற்றத்தை மட்டுமே முழுமையாக முயற்சி செஞ்சுருப்பாங்க. அது அவர்களுக்கு நல்ல வளர்ச்சியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கட்டாயமாக கொடுத்துருக்கும். ஆனால் இப்போ அவங்களுக்கு ஏமாற்றத்தையும் அதீத கவலையையும் மன வேதனையையுமே கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க, நல்ல எண்ணம் இருக்கும். இதிலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம அதை கெடுதல் செய்கிற மாதிரி, அதாவது நல்லது செய்யலை ஆனால் கெடுதலும் செய்யலை, ஒரு சமநிலை, யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காத போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போது மற்றவங்களுடைய கஷ்டத்தை ஏற்றுக்க முடியாமல் தானும் கஷ்டப்பட்டு, அதாவது நல்ல குணம், தானும் கஷ்டப்பட்டு நிம்மதி இல்லை, நினைக்கிறது நடக்கலை, எவ்வளோ ஏமாற்றங்கள், யாரையுமே இங்கே புரிஞ்சிக்க முடியல, எல்லாருமே வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க, நேரத்துக்கு தகுந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை உணர்ந்து ஒரு விதமான பயமும் கோபமும் கவலையும் மன கஷ்டமும் மனதளவில் நிச்சயம் நிறைஞ்சிருக்கும். இதெல்லாமே வந்து ஒரு விதத்தில் விருச்சக ராசி மாறும், கவலைப்படாதீங்க, கட்டாயமாக மாறும். ஏன்னா இருக்கின்ற கிரகங்களின் தொடர்பு தான் உங்களுக்கு இந்த மாதிரி குழப்பத்தை கொடுக்குதோ ஒழிய மற்றபடி வந்து உங்களுக்கு இது நிரந்தரம் கிடையாது. நிச்சயமாக மாற்றம் இருக்குது, கட்டாயமாக அதை நீங்கள் கவலைப்படவே வேணாம். மாற்றங்கள் நிச்சயம் உங்களுக்கு இந்த கவலை கஷ்டத்திலிருந்தும் நல்ல விதமான மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இது ஒரு கிரக தொடர்பு கிடையாது. இப்போ குரு மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, குரு பார்வை மட்டும்னா அவ்வளவு அற்புதமாக இருக்கும். நீ என்ன நன்மை செஞ்சாலும் அதுக்கு இரட்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சனியின் பார்வையும் இருக்குது, கேதுவின் தொடர்பும் இருக்குது விருச்சகத்துக்கு. அப்போ அது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு விதத்தில் அது ஆப்போசிட்டாக ரியாக்ட் ஆகும். அப்போ குரு நல்லது செஞ்சாலும் அதற்கான பலன் கிடைக்க விடாமல் தடுக்கிறதுனால உங்களுக்கு மனதில் ஒரு திருப்தி இருக்காது. சில விஷயங்களை நல்லது தான் செய்கிறோம், யாரும் நம்ம கெட்டு போகணும்னு நம்ம நினைக்கல, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நம்ம மட்டுமே கெட்டு போகிறோன்ற ஒரு மனநிலை நிச்சயமாக விருச்சக ராசிக்கு ஒரு கேள்வி எழும்பும். கட்டாயமாக தான் வந்து உண்மை. ஏன் அது அப்படின்னா, அந்த ராகு இருக்கக்கூடிய இடமும் சரி, கேது இருக்கக்கூடிய இடமும் சரி, சனியின் தொடர்பும் சரி, இவங்களுக்கு அவ்வளோ சாத்தியமானதாக இருக்காது. ஏன்னா விருச்சக ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகுவும், 11ஆம் இடத்துல கேதுவும், 4ஆம் இடத்துல சனியும். இந்த இடங்கள் பாதிப்பு அவர்களுக்கு ஏராளமான கஷ்டங்களை கொடுக்கும். கட்டாயமாக இதான் வந்து உண்மை. அதனால் விருச்சக ராசி மனதில் கவலை கொள்ள வேணாம். கட்டாயமாக இது மாறும் விரைவில். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ண பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.